திமுக congress உக்கு ஏன் நம்பரை குறைக்கிறாங்கன்னே தெரியல. இந்தியா கூட்டணியில் வந்து congress ஐ வந்து தூக்கி பிடிக்கிற ஒரே கட்சி திமுக. அப்படி இருக்கும்போது ஏன் நம்பரை குறைக்கணும்? இவங்களுக்கு உதயசூரியன் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. 6 ஆண்டுகளுக்குள் சொந்த சின்னத்தில் நிற்கவில்லை என்றால் கட்சி அங்கீகாரமே போயிடும். 3 மாதங்களுக்கு முன்பு வருகிற ஒரு நபரை நீங்கள் தேர்வு செய்துவிட்டு நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? எம்பி தொகுதி Thirumavalavan விற்று விட்டார் அப்படின்னு யார் கேட்பா? உங்க கட்சியில் இருக்கிறவங்க கேட்பா. ஏற்கனவே 2 1ங்கிறாரு. அது திமுக ஏற்காதுன்ற என்னோட கருத்து. எடப்பாடி உண்மையிலே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறார். பாஜகவுடன் சேர்ந்தால் நமது கட்சியை அழித்து விடுவார்கள். மத்திய அரசுடைய திட்டங்களில் கொள்ளையடித்திருந்தால் ஆதாரத்தை காட்டணும். கொள்ளையடிக்க விட மாட்டேன்னா அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் கொள்ளையடிக்க முடியல திமுகவால் தெரியுங்கன்னா அப்போ கொள்ளையடிக்கலன்னு அர்த்தம். கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீட் பண்ணா என்ன அர்த்தம்? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடனே அன்றைக்கி தான் போதைப் பொருள்லாம் எல்லா உலகத்துலேருந்து tamilnadu தான் ஹப்பு, திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, அவர் தான் போதைப் பொருள் டான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்களா? திமுக செய்தது ஆகப்பெரிய தவறு, முட்டாள்தனம், அவமானம், அசிங்கம், என்னென்ன வார்த்தை போட்டுக்கலாம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilnadu தேர்தல் நிலவரம், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்னும் இழுபறி நீடிச்சுக்கிட்டு இருக்கதை பார்க்க முடியுது. எந்த கூட்டணியும் இன்னும் ப்ராப்பராக செட் ஆன மாதிரி தெரியல. என்ன காரணம் சார்? திமுக கூட்டணியில் கூட வந்து இன்னும் அந்த இழுபறி நீடிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன காரணம்?
இது ஒன்றும் புதுதான ஒரு சம்பவமோ செய்தியோ கிடையாது. எப்பவுமே காலங்காலமாக இருக்கிறது தான். தேர்தல் தேதி நெருங்க நெருங்க தான் அதனுடைய கூட்டணி வேகம் எடுக்கும். அப்போ தான் பேச்சுவார்த்தை முடியும். இல்லைன்னா தேர்தல் தேதி இருக்கிறதுனால டிலே ஆகும். காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் எது பண்ணணுமாலுமே அடுத்து வேறு ஏதாவது ஒரு நெருக்கடி வந்துடும். இப்போது கூட்டணி முடிவாயிடுதுன்னு வச்சுங்களேன், திமுக கூட்டணி இன்னும் பேச்சுவார்த்தை முடியவில்லை, congress இல் சீட்டு குறைக்கணும்னு சொல்லி திமுக தலைமை முடிவோடு இருக்குது. 9 கொடுக்கக்கூடாது தமிழ்நாட்டுக்குள்ளே, பாண்டிச்சேரி 1 அது ஓகே. இந்த 9 கொடுக்கக்கூடாது, 8 கொடுக்கணும், 7 கொடுக்கணும்னு பேச்சுவார்த்தை. இதில் என்னென்னா, இப்போ முடிவாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், congress உக்கு பிரச்சனை வந்துடும். யாருன்னா தொகுதி முடிவாகிவிட்டால் யார் வேட்பாளர் அந்த அடிதடி வந்துடும். அதே தான் அதிமுகலையும் அங்கேயும் பேச்சுவார்த்தை முடியல, கூட்டணி முடியல. காரணம் என்றால் இந்த தேர்தல் நெருக்கத்தில் ஒரு நாள் அல்லது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு 2 நாட்கள் கழித்து வரும்போது தான் அந்த பரபரப்பு தொற்றிக்கொள்ளும், டக்கு டக்குன்னு முடிவாகும். ஊரில் போய் வேலையை பார்ப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு கொடுத்தா உங்கள் எதிர்கோஷ்டி நான் கொடி பிடிப்பேன், எனக்கு கொடுத்தா என்னோடய எதிர்கோஷ்டி நீங்கள் கொடி பிடிப்பீங்க, இந்த பஞ்சாயத்து வந்துடும் ரெண்டு கட்சிகளுக்கும், எந்த கட்சிக்குமே. ஸோ அந்த பஞ்சாயத்து குறைப்பதற்காகவே இது வந்து டிலே பண்ணுவாங்க ஒன்று. ஆனால் இந்த நம்பர் கேம் இருக்குல்ல கூட்டணி கட்சியில், இப்போ குறிப்பாக திமுகவில் congress உக்கு ஏன் நம்பரை குறைக்கிறாங்கன்னே தெரில.
இந்தியா கூட்டணியில் வந்து காங்கிரஸை வந்து தூக்கி பிடிக்கிற ஒரே கட்சி திமுக. அப்படி இருக்கும்போது ஏன் நம்பரை குறைக்கணும்? ஒன்றுமே புரியல. காரணம் என்ன சொல்கிறாங்க? எம்பிக்கள் அவங்க வந்து திமுக தொண்டர் கூட சகஜமாக இல்லை. அவங்க வந்து தொகுதி மாறினால், தொகுதி மாற்றப்பட்டால் புது கேண்டிடேட் வரும்போது எங்களோட இணக்கமாக இருப்பாங்க, பழைய எம்பிக்களோட இணக்கம் இல்லை. இந்த பஞ்சாயத்து போய்கிட்டே இருக்குது. அதனால தான் congress திமுக இன்னும் செட்டில் ஆகலை. மற்ற கட்சிகள் இப்போ மதிமுக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பம்பரச்சனத்தில் நிற்போங்கிறாங்க, இவங்க உதயசூரியன் கவுண்டில் நிற்கணுங்கிறாங்க. இவங்களுக்கு உதயசூரியன் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. ஆனால் 6 ஆண்டுகளுக்குள் சொந்த சின்னத்தில் நிற்கவில்லை என்றால் கட்சி அங்கீகாரமே போயிடும், ரிஜிஸ்டர்ட் பார்ட்டியே போயிடும். ஸோ அவங்களுக்கு அந்த பயம். ஸோ தனி சின்னம், கட்சி அங்கீகாரம் வேண்டும், இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் வந்து திமுகவில் இன்னும் கொஞ்சம் இழுபறி இருக்குது. அதிமுகவில் பிரச்சனை வேறு. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பேசி கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த பக்கம் போவாங்கன்னா என்னோட கணிப்பு அதிமுக தான். ஏன்னா அவங்க எதிர்காலம் அதிமுக தான் இருக்கணும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இல்லை என்றால், இல்லை அதிமுக கூட்டணி, திமுக அதிமுக இல்லைன்னா கண்டிப்பாக கஷ்டம். தேசிய கட்சிகளோட கூட்டணி வைத்து ஜெயிக்க முடியாது. ஒருவேளை அன்புமணி ராமதாஸுக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கிறது என்று எழுதி தருகிறார்கள், பாஜக எழுதி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை ராமதாஸ் இங்கே திமுக அதிமுக அண்டர்டேக்கிங் வாங்குற மாதிரி ஒரு அண்டர்டேக்கிங் மோடி லெட்டர் பேடில், அமித்ஷா லெட்டர் பேடில், இல்லை பாஜக லெட்டர் பேடில் எழுதி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்தி. பட் எழுதி கொடுத்ததெல்லாம் காமிச்சாங்க நாளைக்கு பதவி தருவாங்களா, அது வேறு, அந்த பஞ்சாயத்து தனி. ஆனால் அவருக்கு ஆசை இருக்கிறது, இங்கே கொடுக்குற டிமாண்டை வைத்துக்கொண்டு இதை பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்தில் பேரம் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த பஞ்சாயத்து நீடிக்கிறது. மற்றபடி இந்த விஷயம் வந்து புதுமையான விஷயம் அல்ல.
இல்லை, புதுமையான விஷயம் இல்லை தான். ஆனால் நடைமுறைகளில் சில விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. என்னென்னா, ஐயுஎம்எலுக்கு ராமநாதபுரம் வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க. போன முறையும் அவங்க கொடுத்தாங்க, இந்த முறையும் கொடுத்துட்டாங்க. நவாஸ் கனியை ஒரு வேட்பாளராக கூட அறிவிச்சிட்டாங்க. ஆனாலும் அந்த ஒப்பந்தத்தில் இறுதி நேரம் மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடதுசாரிகளுக்கு தலா 2 போன முறை கொடுத்தாதே 2 கொடுத்துட்டாங்க. ஆனால் தொகுதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஃபைனலைஸ் பண்ணுறதுல என்ன சார் பிரச்சனை? இடதுசாரிகளுக்கு ஏற்கனவே கொடுத்த அதே கவுண்டிங் தான், ஐஎம்எலுக்கு அதே தான் கொடுக்குறாங்க. பட் அதில் வந்து லாஸ்ட் டைம் சேஞ்சஸ் இருக்கும் போது, இல்லை இன்னும் கான்ஸ்டியூன்சிஸ் அலோகேட் பண்ணுறதுல இஷ்யூ இருக்கும்போது, அது என்னவா, எதனால் அந்த ஒரு இது?
அதாவது ஒரு திமுகவுடைய மேஜர் பார்ட்னர் congress. congress கட்சி இன்னும் முடிவாகாத போது மற்ற எந்த கட்சியுமே முடிவானதை எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா அதிகமான நம்பர் வாங்குகிற கட்சி தான் பிரதானமான கட்சி. அப்படி இருக்கும்போது நீங்கள் congress வந்து கடலூர் கேட்குறாங்க, திருச்சி கேட்குறாங்க, கோவை கேட்குறாங்க, திருப்பூர் கேட்குறாங்க. இப்போது இதில் கம்யூனிஸ்ட் வந்து கடலூர் கேட்குறாங்க. ஸோ கம்யூனிஸ்டுக்கு கடலூர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். ஸோ அந்த கட்சி கேட்கும்போது பிரச்சனை வருகிறது. கடந்த முறை போட்டியிட்ட கோவை மறுத்து விட்டார்கள். ஸோ இந்த முறை எங்களுக்கு புது தொகுதி வேண்டும் என்றால் கடலூர். ஸோ இந்த ஒரு தொகுதி எவ்வளோ பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் பிரதானமான கட்சி முடிவாகாதனால இந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
இன்னொன்று, vck தரப்பில் வைக்க போகிற டிமாண்டை அதை திமுக தலைமை ஏற்றுக்கல அப்படிங்கிற விஷயம் இருக்குது. போன வாட்டி பேச்சுவார்த்தையை புறக்கணிச்சாங்க. நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. எல்லா மாநிலங்களையும் போட்டி போட போகிறோம், தெலுங்கானாவில் 10 தொகுதிகள் போட்டியிட போகிறோம்னு சொல்லிட்டு திமுக அழைத்தால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்கிறாரு.
தெலுங்கானாவில் 10, கர்நாடகாவில் 6, கேரளாவில் 3 கேட்கலாம். பட் அங்கெல்லாம் அமைப்பு இருக்கா? நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய ஒரு புதிய உறுப்பினர் துணை பொதுச் செயலாளராக Aadhav Arjuna வந்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனுக்கு சீட்டு வாங்க வேண்டி, சீட்டு பெற்றுத்தர வேண்டி நீங்கள் திமுக முட்டி மோதுகிறீர்கள். திமுக உங்களுடைய வேட்பாளரை நீங்கள் முடிவு செய்துவிட்டு ஒரு கூட்டணி கட்சியிடம் போய் சீட்டு வாங்க முடியாது. நான் உங்கள் கட்சியில் சேர்ந்துட்டேன், புதுசாக சேர்ந்துட்டேன், உங்கள் கட்சிக்கு நான் ஒரு பெருந்தொகை செலவு செஞ்சுட்டேன், உங்கள் கட்சிக்கு நான் வந்து காலங்காலமாக ஒரு 20 வருஷமாக உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு சீட்டு இல்லாமல் என்னை 3 மாதங்களுக்கு முன்பு சேர்ந்து உங்கள் கட்சி பெரும் தொகை செய்துவிட்டு சீட்டு வாங்கினால் உங்கள் கட்சியில் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த எனக்கு தர வேண்டிய எனக்காக நீங்கள் போய் மற்ற இன்னொரு இடத்துல போய் கேட்கும்போது உங்கள் கட்சிக்குன்னு கேளுங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்ததுக்கெல்லாம் சீட்டு தர முடியாது. திமுக எப்படி பேசுகிறோன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் அதனால் வந்து இவர் வந்து அந்த கட்சிக்கு செலவு செய்தார், புதிதாக வந்திருக்கிறார் என்ற அந்த அடிப்படையில் பொது தொகுதி கேட்குறார். திமுக ஒன்றே ஒன்று தான், 2 தான், ஒன்று பொது தொகுதி, ஒன்று ரிசர்வ், இல்லை 2 ரிசர்வ் வாங்கிக்கங்கன்றாங்க. பட் இவங்க கூடுதல் வந்து congress உக்கு குறைப்பதை எங்களிடம் கொடுத்து விடுங்கள், அல்லது ஏற்கனவே ஐஜேகே கட்சி வெளியே போயிட்டு அந்த சீட்டு இருக்க, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து Thirumavalavan உக்கு உரிமை இருக்கலாம். ஆனால் திமுக தருமா? சத்தியமாக தராது.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த 2+1 அப்படிங்கிறது வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு கொடுக்கறதுனால ரவிக்குமார் ஏற்கனவே இருக்காரு, அங்கே ஒரு பிரச்சனை வந்துடும், அதையும் சால்வ் பண்ணுங்கிறதுனால தான் அந்த 2+1 அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
ரவிக்குமாருக்கு தரல, தராரு, அது வேற விஷயம். இப்போ புதிய ஏற்கனவே ஒரு முறை எம்பியாக இருந்தார், எம்எல்ஏ இருந்தார், வேறு ஒருத்தர் கூட அந்த கட்சியில் வந்து அவர் வளர்க்கலாம், அது அவருடைய உரிமை தலைவர் என்ற முறையில். வன்னியரசு இருக்கார், மற்ற வேறு தலைவர்கள் இருக்கலாம், அவங்களுக்கு சீட் தரலாம், எம்பியாக கொடுக்கலாம், அது வேற. அந்த கட்சியின், அதாவது அந்த கட்சி வந்து எந்தவுடைய இன எழுச்சிக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த கட்சியில் இருக்கிற ஹார்ட்கோர் உறுப்பினர்களுக்கு என்ன வரும்? நீங்கள் பொது தொகுதி வாங்கினால் யார் கொடுப்பீங்க?
கட்சியில் ஒருவேளை ஒரு 15 வருடமாக இருக்கிற ஒரு பொது உறுப்பினர், அந்த அவர் கேட்டால் பரவாயில்ல, 3 மாதங்களுக்கு முன்பு வருகிற ஒரு நபரை நீங்கள் தேர்வு செய்துவிட்டு நீங்கள் சீட்டு கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? எம்பி தொகுதி Thirumavalavan விற்று விட்டார் அப்படின்னு யார் கேட்பா? உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க கேட்பான். அதுக்கு பதில் இருக்கா? அதுக்கு தான் 3 கேட்குறாரு. ஏற்கனவே 2 1ங்கிறாரு. அது திமுக ஏற்காதுன்ற என்னோட கருத்து.
இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுதுன்னா, Thirumavalavan வந்து இங்கே 2+1 வந்து இங்கே கொடுக்கலனா அதிமுக கொடுக்க தயாராக இருக்குது, போகிறது கூட அவர் முடிவெடுக்க வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் கட்சியில் இருக்க ஆட்கள் வந்து திமுக பக்கம் போகிறதுக்கான ஒரு டோனில் இருக்காங்க. ஒருவேளை இவர் அதிமுக பக்கம் போனால் கட்சி உடைபட வாய்ப்பு இருக்குங்கிற பயத்தினால இவர் திமுக பக்கமே இருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது.
அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டார். திமுக செட்டில் ஆக போகிறாங்க. இப்போது நீங்கள் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேசிகிட்டு இருக்கு மறைமுகமாக, வெளிப்படையாக இல்லை. ஒன்று. ரெண்டாவது, Thirumavalavan ஐ வந்து அழைப்பது, congress ஐ அழைப்பதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக அழைக்கிற ஒரு பேச்சுவார்த்தை, சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜால் ஜாப்புன்னு சொல்லலாம். வந்து இப்போ வந்து congress வந்து வைகை செல்வன் அழைத்ததற்காகவோ ஜெயக்குமார் அழைத்ததற்காகவோ congress அங்கே ஏதாவது பேச்சு நடத்துவாங்களா? ஒரு டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், பேரம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு தவிர. இப்போது ஒரு வேளை congress, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை இந்த 3 கட்சிகள் இணைந்து ஒன்றிணைந்து ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், ரகசியமாக கூட்டம் போடுறாங்க, அது மீடியாவில் வெளியே வருது. திமுக நமக்கு வந்து இனிமேல் வேண்டாம், பாஜக விட்டு வெளியே வந்திருக்கிற அதிமுக கிட்ட போனால் நிறைய சீட்டு கிடைக்கும், அப்படிதான் நடந்திருக்கா?
இல்லை, செல்வ பெருந்தகை போயிட்டு Thirumavalavan ஐ பார்த்துருக்காரு. அவர் வந்து டெல்லி போயிட்டு வந்த பிறகு அவருடைய ஸ்டாண்டு மாறி இருக்கு. தொகுதி கிடைக்கலன்னா 40 தொகுதியில் தனிச்சு கூட போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு சமிக்கையாக பேசப்படுதுல்ல சார்?
அது வந்து அந்த கட்சியில் வந்து உறுப்பினராக இருந்தவர் செல்வ பெருந்தகை, அந்த கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருந்தவர் செல்வ பெருந்தகை. ரெண்டாவது, அங்கே ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்தது. வன்னி அரசு ஒரு ட்வீட் போடுறார் அவர் தலைவரானதுக்கு, அது ஒரு எதிர்மறை பொருளாக இருக்கிறது. அந்த எதிர்மறை பொருளை வைத்து செல்வ பெருந்தகையிடம் பல பேர் கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கும் விடுதலை சிறுத்தைக்கு என்ன பஞ்சாயத்து, நீங்கள் தலைவரானது அந்த கட்சிக்கு பிடிக்கலையாமேன்னு கேட்ட பிறகு அவர் சொல்கிறாரு, நான் எல்லா கட்சி தலைவரும் போய் பார்க்க போகிறேன். அந்த மாதிரியான சந்திப்பு தானே தவிர, நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு என்னென்னா, திமுகவிடமிருந்து பிரிந்து சென்று congress, விடுதலை சிறுத்தை இப்படிலாம் கூட்டு சேர்ந்து அதிமுக போவதற்கு முயற்சி எடுத்தார்களா? அப்படி எடுத்தால்தான் அது சக்சஸ். மற்றபடி அதிமுக கூப்பிட்டதுக்கெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை ஓடி போய் கூட்டணி. இப்போ இந்த நிமிடம் வரை பாஜக அதிமுக காத்து கிடக்கிறது. அதிமுகவும் பாஜக சேர்ந்து விடும் என்ற பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது Thirumavalavan போய் வராங்க, congress போவாங்க. இந்த நிமிடம் வரை பாஜக கூட்டணி அறிவிக்கல. ஏன் அறிவிக்கல?
அதிமுக வரும் என்று காத்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது வந்து congress விடுதலை சிறுத்தை அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தல சிக்கலாக இருப்பேன்.
இல்லை, அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து சில சின்ன கட்சிகள்லாம் வந்து ஆதரவு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து இன்னும் எண்ணிக்கையோ இல்லை தொகுதியோ முடிவு பண்ணல. பாமக பேசிக்கிட்டு இருக்காங்க. தேமுதிகவுக்கு இவங்க அஃபிஷியலாக போயிட்டு ஒரு விசிட் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இருக்குது. பாஜக இன்னமும் எதிர்பார்க்குது அப்படிங்கிறத தாண்டி பாஜக ஒரு கெடு விதிச்சிருக்கு, இதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒத்துக்கலைன்னா நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை காட்ட வேணும்னு அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அதிமுகவை அழுத்தம் கொடுத்து பாஜக மற்ற கட்சிகளை இது வரைக்கும் பணிய வச்ச மாதிரி பணிய வச்சிட முடியும்னு நினைக்கிறாங்களா?
அழுத்தமோ தூதோ ஏதோ ஒன்று 3-4 முறை வெளிப்படையாக தூது விட்டு விட்டார்கள். வாசன் போய் வந்து விட்டார், அமித்ஷாவுடைய நெருங்கிய தோழர் வந்து பார்த்து விட்டார், ஒரு முன்னாள் நீதிபதி போய் பார்த்து விட்டார். இந்த 3 சம்பவங்களும் அரசியல் புரட்சியாக வெளியே வந்த செய்திகள். இத்தனை நடந்த பிறகு எடப்பாடி வரல. அப்புறம் இதுக்கு மேலே எடப்பாடி வருவாரான்னு நமக்கு தெரியாது ஒன்று. ஆனால் பாஜக அழுத்தம் கொடுக்கட்டும், கேஸ் போட்டோம், ரெடி ஆகட்டும், அது அதிமுக நல்லது தானே. அதிமுக மைலேஜ் இல்லை. இப்போது பாஜக வேண்டாம், பாஜக இணைந்து போட்டியிட்டால் 15 இடங்கள் அல்லது 20 இடங்கள் கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற அதையே தூக்கி போட்டு தான் எடப்பாடி வந்திருக்கிறாரு. அப்போ அவர் வேறு என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காரு? ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக எல்லோரும் சொல்கிறாங்க. கருத்து கணிப்பு ஒரு போலியான கருத்து கணிப்புன்னு வச்சுப்போம். ஆனால் அதை மக்கள் நம்புகிறாங்க. 18% அதிமுகவுக்கு ஒரு 15, இவ்வளோ சேர்த்தா 35 வருது. அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? திமுக அதிமுக 50-50, 40 20 ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது ஏன் எடப்பாடி வரணும்? எதுக்கு வெளியே வராது? உங்களோட சேர்ந்து நான் 10 எம்பி ஜெயிக்கிறேன்னா அது எனக்கு ப்ளஸ் தானே, அதை தூக்கி போட்டு வராதே. அப்போ என்ன நோக்கம்? அங்கே தான் எடப்பாடி உண்மையிலே ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறார். பாஜகவுடன் சேர்ந்தால் நமது கட்சியை அழித்து விடுவார்கள். கர்நாடகாவில் எப்படி ஜனதாவில் வீணாக போச்சோ, மகாராஷ்டிரா எப்படி சிவசேனா வீணாக போச்சோ, எப்படி பீகாரில் ஐக்கிய ஜனதாவில் வீணாக போச்சோ, இதையெல்லாம் பார்த்த பிறகு எடப்பாடி எடுத்த முடிவு நல்ல முடிவு.
இன்னொன்று, இந்த பக்கம் ஓபிஎஸும் வந்து திருப்பி திருப்பி அதே ஸ்டாண்டை தான் எடுக்கிறார். ரெட்டலையை வந்து போட்டியிடுவோம், ரெட்டலையில் தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிறார். சின்னம் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த ஸ்டாண்டை எடுக்கிறாருங்கும் போது அதுக்கு பின்னாடி பாஜகவுடைய தூண்டுதல் இருக்காங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னும் இடைப்பட்ட காலத்துக்குள்ள அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சின்ன
பாஜக தூண்டுதெல்லாம் விடுங்க, எல்லாரும் அப்படி தான் நம்ம பேசுகிறோம். பாஜக தூண்டி தான் ஓபிஎஸ் பேசினான்னு. இது வரைக்கும் ஓபிஎஸ்ஸை எங்கேயாவது அவங்க பார்த்துருக்காங்களா? நட்டாவை பார்க்க விடல, நட்டாவை பார்க்க வேண்டும் என்று கெஞ்சுகிறார் ஓபிஎஸ். சென்னையில் ஒரு பொதுக்கூட்டம், என் மண் என் மக்கள் யாத்திரையோட ஒரு பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தை முடித்து விட்டு போகும்போது ஏர்போர்ட்டில் காத்துறார், லீமழின் வாசலை காக்கிறார், பார்க்க மாட்டீங்களே. அதுக்கப்புறம் 3 முறை பிரதமர் வந்து விட்டார், ஓபிஎஸ்ஸை பார்க்கலையே. அப்புறம் பாஜக தூண்டி அவர் என்னத்தைங்க பண்ண போகிறார்? ஓடி போயிட்டார் பெரிய குளத்துக்கு 3ஆம் தேதி ராத்திரி.
4ஆம் தேதிக்கு வராரு மோடி, சந்திக்க மறுக்கிறாரு. பாஜக தலைவர்கள் யாருமே ஓபிஎஸ் கிட்ட பேச மறுக்கிறாருல்ல.
ஆனால் அவர் வந்து இன்னமும் நாங்கள் கூட்டணிக்குள்ளே தான் இருக்கோம், வெளியால் தான் கூப்பிடணும். பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் வெளியால் தான் கூப்பிடணும், நாங்கள் வீட்டிலேயே இருக்கிறவங்க, எங்களை எதுக்கு கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க.
அரசியலில் எப்படிலாம் சொல்லி சமாளிக்க வேண்டியது தெரியுங்களா? அதை வடிவேலு படத்தில் அடி வாங்கினதுலாம் வெளியே சொல்ல முடியுமான்னு கேட்குற மாதிரி தான் இருக்குதுலாம். ஏங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா அப்போ போய் பார்க்க வேண்டியது தானே? ஒரு மரியாதை நிமித்தமாக கூட பார்க்க மறுக்கிறீங்களே, ஏன் மறுக்கிறீங்க? அதுக்கு முன்பாக மோடி வருகிற இடங்களில் ஓடி போய் பார்த்ததானே ஓபிஎஸ் உண்டா இல்லையா? ஏர்போர்ட்டில் எத்தனை ஏர்போர்ட்டில் போய் புக்கு கொடுப்பார், சாலை கொடுப்பார். அப்படியே இப்போ பார்க்க மாட்டேறாங்க. நான்கு முறையா வீட்டில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் பாஜக உறுப்பினர்னு வச்சுங்களேன், ஏன் உங்களை பார்க்க மறுக்கிறார்? உங்களை ஏற்றுனா மேடையில் ஏற்றிக்கிட்டா, டிடிவி மேடையில் ஏற்றிக்கிட்டா எடப்பாடி கோச்சிப்பார் பார், உங்களுக்காக அந்த கட்சி நாங்கள் சீண்டாமல் இருக்கிறோம், ஓடி வந்து எங்களை கூப்பிட்றாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி பண்ருட்டி பேட்டி கொடுக்குறாரு, நாங்கள் வீட்டில் அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிறோம், கெஸ்ட்டு தான் கூப்பிடணும், நாங்கள் அப்படி இல்லை அங்கேயே சோறு தின்னுக்கிறோம்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கூட நாங்கள் சேர்க்கலை பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னத்துக்கு? எப்படியாவது அதிமுக வரணும், இதுதான் விஷயம்.
இன்னொரு விஷயம் வந்து பிரதமருடைய அடிக்கடி tamilnadu க்கு வந்துட்டு போகிறார். வந்துட்டு போகும்போதெல்லாம் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. கடந்த முறை வந்துட்டு போகும்போது வந்து திமுக கொள்ளையடித்த பணத்தை மீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற விஷயம் சொன்னார். போதைப் பொருளில் திமுக தொடர்புக்கு அப்படின்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டார். அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஏற்கனவே திமுகவில் பொறுப்பில் இருந்த ஒரு நபர் வந்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. கட்சியிலேருந்து அவர் நிரந்தரமாக நீக்கவும் பட்டிருக்கார். இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கொள்ளையடிக்க பணத்தை மீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது வந்து முரண். மத்திய அரசில் 10 வருடமாக அமைச்சராக இருப்பது யார்?
பாஜக அரசு
பாஜக பிரதமராக இருக்கார். சரி, இந்த 10 வருடத்தில் வளர்ச்சி திட்டங்களில் திமுக கொள்ளையடித்திருந்தால் அதை கண்டுபிடிச்ச ஆதாரத்தோடு சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு? ரெண்டு விஷயம் சொல்கிறார். கொள்ளையடிக்க முடியவில்லையே என்று திமுக இயங்குகிறதுன்னு ஒன்று, கொள்ளையடிக்க விடமாட்டேன்னு சொல்கிறார். அப்புறம் கொள்ளையடித்த பணத்தை மீட்பங்கிறார். மத்திய அரசுடைய திட்டங்களில் கொள்ளையடித்திருந்தால் ஆதாரத்தை காட்டணும். கொள்ளையடிக்க விடமாட்டேன்னா அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் கொள்ளையடிக்க முடியல திமுகவால் தெரியுங்கன்னா அப்போ கொள்ளையடிக்கலன்னு அர்த்தம். கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீட்பேன்னா என்ன அர்த்தம்? அது அவர் தான் விளக்கணும். யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களோ எழுதி கொடுத்ததெல்லாம் படித்தா வெக்கப்பட வேண்டியதுதான். எப்படி சென்னை மழை வெள்ளம், தூத்துக்குடி மழை வெள்ளத்தில் திமுக அரசுக்கு பாராட்டியது யார்? மோடி அனுப்பிய மத்திய குழு. அப்புறம் ஸ்கிரிப்ட் எழுதுறவங்களுக்கு யோசிக்கணுமா வேண்டாமா? என்னடா இந்த அவர் அமைச்ச குழு பாராட்டுது, மீடியா மேனேஜ்மெண்ட் செய்கிறது அப்படின்னு ஹிந்தியில் பேசுகிறார்.
நீர் மேலாண்மை மேனேஜ்மெண்ட் செய்யலை. இது அம்பக். நீங்கள் அடுத்து கேட்டீங்க போதைப்பொருள். போதைப்பொருள் விவகாரத்தில் Jaffar Sathiq என்பவர் தலைமறைவாக இருக்கிறார். அவருடைய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் 2013 கைது செய்யப்பட்டார். 2019 2 முறை கைது செய்யப்பட்டார். அவரை கட்சியிலே சேர்த்தது திமுகவுடைய ஆகப்பெரிய தவறு. அது ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஜூலை மாதம் அவருக்கு பதவி தரப்படுகிறது. அவர் பணம் தருகிறார். பணம் தருகிறதை வைத்துக்கொண்டு அவர் விசாரிச்சிருக்கணும், இன்டெலிஜென்ஸில் விசாரிக்கணும், ஐடி விங்கில் விசாரிச்சிருக்கணும். அவருடைய பின்னணி என்ன என்பது தெரியாமல் பதவி கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை தவிர வெறும் போதைப் பொருளை வச்சு திமுக கட்சி நடத்துதா? போதைப் பொருளால் அவர் ஆளுங்கட்சி செழிக்கிறதுன்னு பேசுகிறார்ல. அப்போது tamilnadu டில் ஜூன் 21 ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடனே அன்றைக்கி தான் போதைப் பொருளாம் எல்லா உலகத்துலேருந்து tamilnadu தான் ஹப்பு, திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சு, அவர் தான் போதைப் பொருளை டான் பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்களா? போதைப் பொருள் இனி நேற்று கிடையாதுங்க, காலங்காலமாக இருக்குது. எப்படி வருது? போதைப் பொருள் தடுக்க வேண்டியது யார்?
என்சிபி,
என்சிபி யார் கண்ட்ரோல் இருக்குது?
Delhi government control.
Central government இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எந்த போர்ட்டில் வந்து இறங்குது? ஹையஸ்ட்டு ட்ரக்கு பிடிச்சது எங்கேருந்து போர்ட்? 2 போர்ட்டு இந்தியாவில், ஒன்று போர்பந்தர், இன்னொன்று முந்த்ரா, ரெண்டும் குஜராத்தில் இருக்குது. அப்போது அந்த கன்சைன்மெண்ட் எல்லாமே tamilnadu க்குள்ளே தான் வியாபாரம் ஆச்சா?
இல்லை, கடைசியாக பிடிச்சதில் வந்து tamilnadu க்கு கைமாத்துறதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டோன்னு சொன்னதா
அது வந்து உள்நோக்கத்தோடு எழுதப்பட்ட செய்தி. tamilnadu டிலேருந்து ஒரு கன்சைன்மெண்ட்டுக்காக போட் வந்ததுன்னு tamilnadu டில் அதான் கேட்குறாங்க. பிடிப்பட்டதில் ஒரு போட் tamilnadu டில் வந்தது, மற்றதெல்லாம் சரி tamilnadu க்கே வருது வச்சுப்போம். நான் என்ன கேட்குறேன், Jaffar Sathiq என்ற நபர் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் வச்சுப்போம். திமுக அதுக்கு எப்படி ஏன் அதில் பயன்படுத்தணும்? திமுக அதை வச்சு தான் சம்பாதிக்க போதா?
இல்லை, பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அமைச்சர்கள் கூடலாம் சந்திச்சிருக்காங்க.
தவறு. நான் தான் சொல்லிட்டேனே, திமுக செய்தது ஆகப்பெரிய தவறு, முட்டாள்தனம், அவமானம், அசிங்கம், என்னென்ன வார்த்தை போட்டுக்கலாம். ஆனால் Jaffar Sathiqனால தான் திமுக வந்து இருக்குதுன்னு பேசுறது எப்படி முடியும்? திமுக ஆட்சியில் போதைப் பொருள் கொழிக்கிறதுனா அதுக்கு முன்பு அதிமுக போதைப் பொருள் ஆட்சி 10 வருஷத்தில் போதைப் பொருள் கைப்பற்றப்படவில்லையா? அதுக்கு முன்னே 2006 to 2011 திமுக ஆட்சியில் போதைப் பொருள் இல்லையா? 96 to 2001 திமுக காலங்காலமாக இருக்கிறது, இன்னைக்கு நேற்று கிடையாது. பாஜக நீங்கள் எடுத்து ட்விட்டரில் போட்டு பாருங்கள், இல்லை கூகுளில் போட்டு பாருங்கள், பாஜக கும்பலில் எத்தனை பேர் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் உள்ளே இருக்காங்க சொல்லுங்கள். வட சென்னையில் அஞ்சலைன்னு ஒரு ட்ரக்கு அக்யூஸ்டு, கிருஷ்ணவேணி ஒரு ட்ரக் அக்யூஸ்டு, இவங்களாம் எந்த கட்சியில் இருக்கிறாங்க? பாஜக. அப்போ அந்த கட்சி ஏன் சேர்த்தீங்க?
எத்தனை மர்டர் கேஸுக்கிறவங்கள பாஜக சேர்த்துருக்கிறீங்க? ஸோ இந்த ஊழல், ரவுடிசம், அப்புறம் மற்ற தொழில் என்ன நம்பர் 2 லீகல் தொழில், இந்த மாதிரி இல்லீகல் தொழில் பண்ணுற எல்லா கட்சியில் இருக்கான். ஸோ அதை வச்சு கட்சியை பற்றி பேசினா சரியாக வராது. நீங்கள் நிர்வாக சீர்கேடு, இந்த மாதிரி ஓவர் அட்ராசிட்டி, அது எல்லாரும் பொது தானே, அதை பேசிட்டு போங்க. பாஜக வந்து ஊழல் இல்லாத கட்சின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? சொல்லுங்கள். கர்நாடகாவில் ஏன் தோற்று போச்சு? அப்போ டபுள் இன்ஜின் ஆட்சி சமீபத்தில் நடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னே ஏன் தோற்று போச்சு? மக்கள் ஏன் மாற்றி ஓட்டு போட்டாங்க? இதுதான் கணக்கு. அதனால் அவர் மோடிக்கு வந்து tamilnadu டில் கணக்கு ஓப்பன் பண்ணணும். ஆனால் என்ன கொடுமைன்னா ஸ்கிரிப்ட் வச்சு பேசுகிறாரு, சொந்தமாக பேசணும். 2 டெலிபிராம்டர் இருக்குல்ல, பார்த்தீங்களா மேடையில் பார்த்தீங்களா? இதுதான் விஷயம். அதனால் அவர் எழுதி கொடுக்குறதும் எழுதி கொடுத்தது மொழி மாற்றம் பேசுகிற நபர்கள் பேசுவதும் வைத்துக்கொண்டு அரசியல் வந்து எடுபடாது.
இன்னொன்று, tamilnadu டில் பாஜக வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. ஏகப்பட்ட சர்வே சொல்கிறாங்க 18% அப்படின்னு. பாஜக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் 3% கீழே இருந்தவங்க 18% கிட்டத்தட்ட அப்படியே 6 மடங்கு அதிகமாக ஒரே ஜம்பில் வந்து வளர்ந்துருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளில் வளர்ந்துருக்காங்கங்கிறத எப்படி எடுத்துக்க முடியுது சார்?
அதிகபட்சமாக ஒரு 60 நாள், இப்போ மார்ச் 10ஆம் தேதி அறிவிக்க போகிறாங்க. ஏப்ரல் 18, 19, 20 தேர்தல் நடக்கும். மே 10, 11, 12 கவுண்டிங் 15க்குள்ளே முடிஞ்சிடும். அதனால் மேக்சிமம் 60 நாட்கள் உண்மை தெரிய போகுது பாஜக எத்தனை ஒன்று. என்னோட தனிப்பட்ட கணிப்பு, இந்த ஊடகங்கள் கணிப்பு, மற்ற கணிப்பில் 3.75% இருக்கிற பாஜக 2 மடங்கானால் 7.5%, 3 மடங்கானால் 10.5. இதை தாண்டி பாஜக வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னும் என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா 2 மடங்கு வளர்ந்துருக்கலாம். ஸோ 7.5, 8. இதை தாண்டி பாஜக வளர்ந்துருக்குமானால் வாய்ப்பில்லை. சில தொகுதிகளில், சில ஊர்களில் அங்கே ஒன்றா இரட்டை, இப்போ வந்து எங்கெல்லாம் அங்கே நல்லா அதாவது சிறுபான்மை அதிகமாக வசிக்கிற பகுதிகளில் அந்த கட்சி வந்து கொஞ்சம் எழுச்சியாக இருக்கும். அந்த இடங்களில் பெறப்படுகிற அந்த வாக்கை வைத்துக்கொண்டு நம்ம பேசக்கூடாது. ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் பாஜகவுடைய வளர்ச்சி என்ன 60 நாட்கள் தெரிந்துவிட போகிறது. மற்றபடி அந்த வளர்ச்சி போலியாக கட்டமைக்கப்பட்ட பலூனில் ஊதப்பட்ட காற்று மாதிரி தான் உண்மை தெரிய போகிறது.
இப்போ இருக்க திமுக கூட்டணி 2019 21 திமுக சந்தித்த அதே கூட்டணி இன்டாக்டாக திருப்பி 24 தேர்தலையும் போட்டியிடுறாங்கிற பட்சத்தில் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்? ஒரு சில 40% 40ம் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இல்லை அதிமுக டஃப் ஃபைட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, தேமுதிக பாமக அவங்க கூட போனால் அவங்க சீட் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. பாஜக 1-2 தொகுதிகள் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணி இப்படியே போச்சு அப்படின்னா முடிவுகள் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. 35, 36 இடங்கள் கிடைக்கலாம் tamilnadu டில். மீதி இருக்கிறது 2-3 இடம் தான். அங்கே வந்து எப்படின்னா அதுவும் அதிமுக வலிமையான அணின்னு சொல்ல முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டத்தில் மட்டும், தேமுதிக ரொம்ப சொற்ப வாக்கு வங்கி. அதனால் அந்த வாக்கு வங்கி வைத்துக்கொண்டு அதிமுக வந்து பெருசாக ஜெயிக்கும்னு நம்ப முடியாது. காரணம், ஓபிஎஸ் டிடிவி இல்லை. தென் மாவட்டத்தில் அவங்க ஒரு தொகுதிக்கு ஒரு 6000லேருந்து 8000 ஓட்டு பிரிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 6 8 38 30 40,000 ஓட்டு மைனஸ் ஆகும். ஸோ அவங்களுக்கு நெகட்டிவ் தான். ஸோ அதனால் திமுக தான் அதிக வாய்ப்பு. பாஜக ஒரு இடம் வெற்றி பெறும் என்றால் அதை கூட கணிக்க முடியல. ஸோ ஒரு இடம் இரண்டு இடம் வெற்றி பெறுமானால் அது அதிமுக வாய்ப்பு. காரணம், பாஜக ஒரு வலிமையான கேண்டிடேட் போடுறான்னு வச்சுங்க ராமநாதபுரத்தில், ஜாதி ஓட்டு, அப்புறம் அங்கே இருக்கிற மைனாரிட்டிக்கு எதிரான ஓட்டு, இதெல்லாம் சேரும்போது அங்கே அதிமுக அதே மாதிரி ஒரு சமூக சார்ந்த ஒரு ஓட்டு திமுக, இப்படி பிரியும் போது அந்த வேட்பாளரை வைத்துக்கொண்டு வாக்கு வங்கி உயரலாம், அல்லது ஒருவேளை எதிர்கட்சி ஜெயிக்கலாம். ஆனால் ஆளுங்கட்சிக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது.
பாஜக வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. உத்தேச பட்டியலோடு நாங்கள் டெல்லி போக போகிறோம்னு அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த தேர்தலில் நீலகிரியில் முருகன் போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அவர் களப்பணிகளும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் திடீர்னு அவர் ராஜ்யசபா போயிட்டார். தேர்தலில் இப்போ நிற்க மாட்டார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலைக்கு இந்த வாட்டி சீட்டு கொடுக்கப்படுது. கட்சி தலைமையே வந்து அவரை நின்னே ஆகணுங்கிற ஒரு கம்பல்சலுக்கு தள்ளுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. எதனால் இந்த விஷயம் சார்?
இல்லை, முருகன் போட்டியிடாததுக்கு காரணம் வேறு. அவர் வந்து ஏதோ ஒரு லாபி பண்ணி அங்கே வாங்கிட்டார். அதுக்கு வந்து டிஆர் பாலு காரணம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர் வந்து அன்ஃபிட்டு, தலித்து வந்து அன்ஃபிட்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. அப்படிப்பட்ட நபருக்கு நாங்கள் மத்திய பிரதேசத்துலேருந்து எம்பி பதவி கொடுத்தோம் தான் நெல்லையில் பேசினார் மோடி அவர்கள். பார்த்தீங்களா, உங்கள் ஊரில் ஹிந்தி தெரியாத போடான்னு சொன்னீங்க, ஹிந்தி தெரிகிற மாநிலத்தை பதவி கொடுக்குறோம், அதுவும் ஒடுக்கப்பட்ட அன்ஃபிட்னு சொன்ன தலித்து கொடுக்குறோம், இதெல்லாம் கிளைம் தான். அது ஒரு பக்கம். பட் அண்ணாமலை விவகாரத்தில் அண்ணாமலை எப்போதும் நிற்கப் போவது உறுதி. சும்மா அவர் போகிற போக்கில் எதனா மாற்றி மாற்றி பேசுவார். எனக்கு நிற்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்னா முருகன் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்று எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குன்னார். ஒரு சமீபத்தில் என்ன சொன்னார், தலைமையை சொன்னால் நான் நிற்பங்கிறார். அதெல்லாம் கேம். நிச்சயமாக அவர் கோயம்புத்தூர் அல்ல பொள்ளாச்சி நிற்பதற்கான ஸ்பேட் ஒர்க் ஏற்கனவே பண்ணிட்டார். கண்டிப்பாக நிற்பார். பட் அவர் வெற்றி பெறுவாரா, எவ்வளோ வாக்கு வாங்க போகிறார், அதெல்லாம் தான் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.